அனைவருக்கும் வணக்கமா. நாளைய தினம் போகி பண்டிகை. போகி பண்டிகை மார்கழியுடைய கடைசி நாள். அப்போ நம்மக்கிட்ட இருக்க கெட்ட விஷயத்தெல்லாம் வெளியே தள்ளிட்டு நல்ல விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம அடுத்த வருஷத்தை தொடங்குவோம் அப்படிங்கிறதுக்காக தை மாதம் வரும்போது நம்மக்கிட்ட எல்லா விஷயமும் நல்ல விஷயமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு நான் போடுறேன். அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு அம்மனை வந்து எப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும், அதாவது வீட்டுக்கு வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நல்ல பதிவு உங்களுக்கு போடுறேன். அம்மன் அப்படின்னு சொல்லும் போதே வேப்பிலை அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். நம்ம காலையில் எழுந்தோடனே எப்பயுமே வீட்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதன் மேலே நிலைவாசலில் வந்து நம்ம வேப்பிலை தோரணம் கட்டணும். வேப்பிலை உங்களுக்கு நிறைய கிடைக்கல அப்படின்னு சொல்லுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 1-2 கொத்து கட்டினா கூட போதும். ஆனால் நாளைய தினம் கட்டாயம் வேப்பிலை நம்ம வீட்டு வாசலில் இருக்கணும். அது போக நிலைவாசலில் எப்பயுமே வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வச்சுட்டு நீங்கள் வந்து வேப்பிலை தோரணம் கட்டிட்டு அதன் பிறகு நம்ம வந்து எப்பயும் போல் நம்மளுடைய பணிகளை செய்யலாம். அதாவது குளித்து முடிச்சுட்டு நம்ம பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த வேப்பிலை தோரணம் கட்டினதுக்கு அப்புறம் நம்மளுடைய அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா நீர்க்கலசம் வைக்கணும். நீர்க்கலசம் கட்டாயம் நாளை நம்ம எல்லோருடைய வீட்லேயும் இடம்பெறணும். நீர்க்கலசத்தில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுத்தமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதுவும் செம்பு பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். செம்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் வாசனை பொருட்கள் எதெல்லாம் இருக்கோ அந்த பொருளெல்லாம் அதில் போட்டுக்கிட்டு 1 ரூபாய் நாணயங்கள் போட்டுட்டு ஒரு 5-6 வேப்பிலை கொத்து அந்த நீர் கலசத்தில் வைக்கணும். அதன் பிறகு நம்ம எப்படியெல்லாம் படைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு வைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதோடு சேர்ந்து நாளைய தினம் நம்ம வந்து மாவிளக்கு கண்டிப்பாக நம்மளுடைய அம்மனுக்கு வச்சு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா நமக்கு வருகின்ற தை மாதம் எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாகவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். அப்போ நாளைய தினம் நம்ம வந்து சில குடும்ப வழக்கப்படி அதாவது மட்டன் சிக்கன் வைப்பாங்க. ஆனால் நாளைய தினம் உங்கள் குடும்ப வழக்கப்படி உங்களுக்கு என்ன செய்வாங்களோ அதுபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டு ஆனால் கட்டாயம் மாவிளக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செஞ்சு படைப்பாங்க. அதாவது இந்த பொரி அரிசியில் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த கொழுக்கட்டை தான் வந்து ரொம்பவே உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், அந்த நீர்க்கலசம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நீர்க்கலசத்தில் வந்து மஞ்சள் நூல் கட்டி அந்த நீர்க்கலசத்தில் வச்சணும். அதை வந்து சுவாமிக்கு நம்ம படைச்சிட்டு நம்மளுடைய வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே நம்மளுடைய வலது கையில் கண்டிப்பாக கட்டிக்கணும் நாளைக்கு. இது மாதிரி நம்ம செய்யும்போது அம்மனுக்கு வந்து மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம நாளைய தினம் வந்து இந்த பூஜையை, அதாவது இந்த மாதிரி நம்ம படையலை செஞ்சு அம்மனை நம்ம வீட்டுக்கு வரவழைச்சோம் அப்படின்னு சொன்னால், அன்றையிலிருந்து நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அம்மன் வந்து நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. அதாவது உங்களுக்கு இது எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய குடும்ப வழக்குப்படி எந்த மாதிரி நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து செய்வாங்க. சில பேர் வந்து வேறு மாதிரி செய்வாங்க. அதாவது சில குடும்பத்தில் வந்து குலசாமி வந்து, அதாவது குடிசாமின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து நாளைக்கு அழைப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி முறைகள் இருக்கோ அந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் எல்லோரும் நல்ல வளமாக இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான்ப்பா இந்த பதிவு நான் போடுறேன். எல்லோரும் இதை செஞ்சு எல்லோரும் நல்ல பலனை பெறணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போடுறேன். இதை வந்து எல்லோரும் செஞ்சு எல்லோரும் நல்ல வளமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல வளம் பெற்று வளமாக வாழணுங்கிறது. வாழ்க வளமுடன்.